மேச ராசி அன்பர்களே, உங்கள் ராசிக்கான கிரக அமைப்புகள்: ராசிஸ்தானத்தில் செவ்வாயும், குடும்பஸ்தானத்தில் குருவும், சகோதரஸ்தானத்தில் சூரியனும் புதனும் சுக்கிரனும், சத்ருஸ்தானத்தில் கேதுவும், தொழில் ஸ்தானத்தில் சந்திரனும், லாபஸ்தானத்தில் சனியும், போகஸ்தானத்தில் ராகுவும் இருக்கிறார்கள். உங்கள் ராசிக்கான பலன்கள்: இந்த வாரம் பேச்சுக்கள் மூலம் ஆதாயம் அடைவீர்கள். வெளிவட்டத்தில் செல்வாக்கு மேம்படும். அரசு தொடர்பான பணிகளில் அறிமுகம் கிடைக்கும். தற்பெருமையின்றி செயல்படுவது நன்மதிப்பை ஏற்படுத்தும். கூட்டாளியின் ஒத்துழைப்புகள் கிடைக்கும். சிற்றின்ப விஷயங்களில் ஆர்வம் ஏற்படும். சமூக பணிகளில் முன்னேற்றம் உண்டாகும். குடும்ப உறுப்பினர்களுடன் சுப நிகழ்ச்சியில் கலந்து கொள்வீர்கள். மேல்நிலை கல்வியில் புதிய நுட்பங்களை அறிந்து கொள்வீர்கள். எதிர்பாராத சில வரவுகள் மூலம் சேமிப்புகள் மேம்படும். உடல் ஆரோக்கியத்தில் சிறு ஏற்ற இறக்கங்கள் ஏற்பட்டு நீங்கும். வெளியூர் தொடர்பான வியாபாரத்தில் சாதகமான வாய்ப்புகள் ஏற்படும். பலம் மற்றும் பலவீனத்தை உணர்வீர்கள். மேசராசி அன்பர்கள் அனைவரும் கந்தனை வழிபட தடைகள் அனைத்தும் விலகும்.